புத்தாண்டையொட்டி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கடற்பகுதியில் இறங்கி பொதுமக்கள் குளிக்கச் செல்வதை தடுக்க தடுப்புகளை அமைத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதல் தகவல்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் வினோத் கண்ணன். வினோத், தற்போது காவல்துறை மேற்கொண்டு வரக்கூடிய நடவடிக்கைகள் என்ன, பதிவு செய்யலாம்.
பாலவேல், சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் எப்போதும் புத்தாண்டு புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது களை கட்டி வரும். கடந்த மூன்று வருடங்களாகவே கொரோனா தொற்று பரவலை தொடர்ந்து இந்த பகுதியில் புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது குறைந்து கொண்டே வந்தது. இந்த நிலையில் இந்த வருடமும் புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது கிழக்கு கடற்கரை சாலையில் களை இழந்து ஒரு சில இடங்கள் மட்டுமே காணப்படுகின்றன. அந்த வகையில் பொதுமக்கள் யாரும் கடற்கரைக்கு சென்று குளிக்காமல் இருக்க, ஆபத்தில் ஏற்படாமல் இருக்க காவல்துறை சார்பில் அந்த கடற்கரையில் பொதுமக்களை விடாமல் இருக்க, குளிக்காமல் இருப்பதற்கான தடுப்புகளை வைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த பகுதியில் இரவு எட்டு மணி வரை மட்டுமே அந்த பகுதியில் பொதுமக்களை கடற்கரையில் அனுமதிப்பார்கள். எட்டு மணிக்கு மேல் இந்த பொதுமக்களை அங்கு வெளியே வெளியேற்றப்படுவார்கள் என்று காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த கிழக்கு கடற்கரை சாலையில் வாகனங்கள் செல்வதற்கு இரவு ஒன்பது மணிக்கு மேல் தடை விதிக்கப்படுகின்றன. குறிப்பாக அக்கறையிலிருந்து கோவளம் வரை செல்வதற்கான வாகனங்கள் எந்த ஒரு வாகனமும் செல்ல முடியாது. அந்த அளவுக்கு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அந்த சாலையில் வசிக்கக்கூடிய மக்கள் மட்டுமே அந்த பகுதியில் செல்ல முடியும். அதுவும் அடையாள அட்டை காண்பித்தால் மட்டுமே அந்த செல்ல அந்த வழியில் செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள் என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஓஎம்ஆர் சாலை கிழக்கு கடற்கரை சாலையில் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த கிழக்கு கடற்கரை சாலையில் வாகனங்கள் அதிவேகமாக சென்று பைக் ரேசிங், ஆட்டோ வாகனம் பந்தயம் இது போன்ற எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்க காவல்துறையினர் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். பாலு.
நன்றி வினோத், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.